வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் ஒரு பக்கம் மிகப்பெரிய சண்டை நடக்க போகுதுங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்து எல்லா விஷயத்திலும் ஓப்பனாகவே பேசிட்டாங்க. இதோ பாருங்க விஜய், நான் இப்படி தான், என்னோட கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். இந்த குடும்பத்துக்காக எல்லாமே என்ன நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன், எல்லாமே நான் என் விஷயத்தில் நான் கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆனால் என்னதான் சொன்னாலும் ஏதா சொன்னாலும் விஜய் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன் அக்காவை நீ எதுக்கு எதிர்த்து பேசின, என் அக்கா கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கின, எனக்குன்னு இருக்கிறது என் அக்காவும் வெண்பா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் எதுக்கு இருக்கேன், நான் உங்கள் மேலே உயிராக வச்சுன்னு இருக்கேனே, அப்போ என்னால உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா, என்ன அவங்க என்ன அசிங்கப்படுத்தினாலும் கோயிலுக்கு வந்து என்ன எவ்வளோ அவமதி இது பண்ணாலும் நான் அதெல்லாம் தாங்கிக்கிறேன், ஆனால் உங்களுக்கு நான் முக்கியம் இல்லை, ஆனால் எதுவுமே நான் அவங்கள சொல்லவே மாட்டேன், அவங்க எல்லா தப்பையும் செய்வாங்க, ஆனால் அவங்க உங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் வாயடிச்சு போயிட்டு, சாமி நாம் எதுவுமே பேச முடியாதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்காங்க. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா அந்த இடத்துல இருந்து சைலண்டா உள்ள போறாங்க. அவங்க நார்மலா கோயில் பூஜை இது எல்லாமே ஒரு பக்கம் பார்த்துன்னு இருக்காங்க. நம்ம வெண்பா வராங்க, வெண்பா கூட ஒரு பக்கம் ஹாப்பியா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம விஜய் ஒரு பக்கம் சைலண்டாவே இருக்காரு. என்ன சொல்றது ஏன் சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம இவ இவ விஷயத்துல கரெக்டாக தான் இருக்கா, நாம தான் எல்லா விஷயத்திலும் இவளுக்கு மேல தேவையில்லாம ஒரு பக்கம் கோவப்படுறோம், ஒரு பக்கம் ஆத்திரப்படுறோம், ஏன் அவளை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முட்டாள்தனமா நடந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. விஜய் திங்க் பண்றது நல்ல விஷயம் தாங்க. விஜய் திங்க் பண்ணா அதில் ஒரு வெளிச்சம் பிறக்கும். ஆனா இருந்தாலும் விஜய் திங்க் பண்றது தப்பு இல்லை, ஆனா யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னா நமக்காக நம்மளை தேடி வந்தவங்க யாரு, நம்ம மல்லி தேடி வந்தவங்கன்றதால அவங்கள அழைச்சின்னு வந்ததே நம்ம விஜய் தான். ஏதோ ஒரு சூழல் போதாத காலம் எல்லாமே தலைகீழ மாறி இப்போ பர்மனெண்ட் ஆயிடுச்சு. அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க இப்போ நம்ம கூடயே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உதாசீனம் பண்ணக்கூடாது, அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாது. நம்மளை நம்பி வந்துட்டாங்களா நாம தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற போது அவங்களுக்கான மரியாதை, அவங்களுக்கான இடம் எல்லாமே நாம தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணணும். அதை விட்டுட்டு எங்கள் அக்காவை ஏற்று பேசுறது, எங்கள் ஆட்டுக்குட்டி ஏற்று, உங்கள் அக்கா கரெக்டாக இருந்தால் உங்கள் அக்காவை எதுக்கு மல்லி ஏற்று பேச போகிறாங்க, அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்களே. அவங்க அக்கா அவங்க பாட்டுக்கு, அவங்க அக்கா இருந்தால் அவங்க பாட்டுக்கு இருக்க போகிறாங்க. தேவையில்லாமல் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து கேம் அப்படியே சும்மா அந்த மாதிரி இந்த மாதிரி கேம் விளையாடி ரெண்டு பேரும் பிரிச்சு அந்த இடத்துல இன்னொருத்தைய கூட்டு வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறதுனால தான் நம்ம மல்லி ரொம்ப கோவப்பட்டு ஆத்திரப்படுறாங்க. இல்லைன்னா அவங்க கோவம் ஆத்திரம் எதுவுமே அவங்களுக்கு வராது. அவங்க எப்பவுமே சாஃப்ட் கேரக்டர் தான், அவங்க எப்பவுமே நார்மலாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நைஸ் கேரக்டர்னே சொல்லலாம். சரி இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. சரி இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை ஒரு பக்கம் சுமூகமாக நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சால்வ் பண்ணலாம், அதை விட்டு நம்ம உட்காந்து நடந்து முடிச்சதவே நம்ம பேசினதாலும் ஒன்றுத்துக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் கிட்ட ஓப்பனாக சொல்லியிருந்தோம், பாருங்க விஜய், நான் உங்கள் அக்கா இது வரைக்கும் நான் எதுவுமே சொன்னதும் இல்லை, அவங்க பண்ணுற தப்பை நான் தட்டியும் கேட்டதில்லை, ஏன்னா அதுக்கான எனக்கு உரிமையும் நீங்கள் தரலை, இருந்தாலும் என்னையும் வெண்பாவையும் உங்களுக்கு நடுவில் வேற ஒருத்தி, அதாவது ரஞ்சிதம் மாதிரி யாருன்னா ஒருத்தி கூட்டின்னு வரணும், என்னை அந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு அவங்க சதி தீட்டம் தீட்டினா அவங்களோட நிலைமை அடுத்து என்ன ஆகும் ஏதாகும்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் செம ப்ரெஷரில் இருக்கேன். நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா ஓகே, அப்படி இல்லை எங்கள் அக்கா என்ன பண்ணாலும் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை கொட்ட மாதிரி பேசினிருந்தீங்க. நான் என்ன பண்ணுவேன், நான் எப்படியா பட்டவன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் சும்மாவே ஆட்டம் காட்டி விட்டுருவேன் யாராக இருந்தாலும். இப்போ பொறுமையாக இருக்கிறதுக்கெல்லாம் ஒரே காரணம் உங்கள் மேலே இருக்கிற மரியாதையும் வெண்பாவை பிடிச்சிருக்குன்றாரு, என் பொண்ணு இருக்கா அவளை விட்டு நம்ம பிரியக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் அமைதியாக இருக்கிறது. அதவே ஒரு பக்கம் அட்வான்டேஜ் எடுத்துன்னு ரொம்பவே ஆடின இருந்தால் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தடுத்து நம்மளோட இதை காட்டணுங்க. நாம தான் முட்டாள்தனமாக இது நமக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் நம்ம தேவைகள் அங்கே அவங்களுக்கு நம்ம தேவையில் இருக்கிற வரையும் நம்மளை நல்லா இது பண்ணுவாங்க. அடுத்த செகண்டு தூக்கி போட்டு போயினே இருந்துருவாங்க. உன் பிரச்சனை அது நீ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யார் கான்செப்டை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இப்போ அப்படி தான் இருக்குது. அதை பொறுத்து தான் நாமளும் ஒரு பக்கம் இருக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.